ரொம்ப அழகா இருக்கீங்க.
நீங்க மட்டும் என்ன, நல்ல பர்சனாலிட்டியா இருக்கீங்க. I like your muscles.
Muscle மட்டும்தானா?
இல்ல, I like every inch of your body.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
டான்சர்.
டான்ஸ் நல்லா ஆடுவீங்களா?
நீங்க எப்படி பாக்ஸிங்ல விளையாடுவீங்களோ அதே மாதிரி டான்ஸ்ல நானும் என் உடம்ப வச்சு விளையாடுவேன்.
<laughs> எங்க ஆடு பார்க்கலாம்.
இல்லைங்க இல்லைங்க சார். மேடம் ஒரு நிமிஷம் மேடம்.
ஓகே ஓகே, கேட்கறது சீக்கிரமா கேளுங்க.
Good morning madam, I am coming from Sun T V. சென்னையில் நடந்த முக்கிய இரண்டு கொலைகளை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் உங்களை ஸ்பெஷல் அப்பாயின்மெண்ட் பண்ணிருக்கதா சொல்லியிருக்காங்களே.
Yes, that's right. குற்றவாளியை கண்டுபிடிக்க தான் நான் வந்திருக்கேன். That's my duty.
இது வரைக்கும் யாரும் கண்டுபிடிக்காத கொலையாளிய நீங்க கண்டுபிடிச்சிருவீங்களா மேடம்?
டெஃபினெட்லி.
மேடம், இது வரைக்கும் குற்றவாளி கண்டுபிடிக்க முடியாதனால தான் உங்களை ஸ்பெஷலா அப்பாயின்ட் பண்ணிருக்காங்க. சப்போஸ் உங்களாலையும் கண்டுபிடிக்க முடியலன்னு வச்சுங்க.
என்ன இவங்களை மாத்திட்டு வேற ஒரு ஸ்பெஷல் ஆபீசரை போட போறாங்க.
Hold it. என்ன பேசுறீங்கன்னு யோசிச்சு பேசுங்க.
உண்மையை சொன்னா ஏன் கோச்சிக்கிறீங்க?
This is too much. Sharath, press people allow பண்ணாதீங்கன்னு சொன்னேனே, கேட்டிங்களா?
போங்க போங்க.
உங்க பேர் என்ன?
என் பேரு இந்திராணி, அவன் பேரு மணிகண்டன்.
உங்க பொண்ணு எழுதின லெட்டரை ஏசி மோகன்குமார் கேட்டிருக்காரு, நீங்க ஏன் கொடுக்கல?
அவர் மேல எனக்கு நம்பிக்கை இல்ல.
நம்பிக்கை இல்லையா? என்ன காரணத்தினால அவர் மேல நம்பிக்கை எல்லாம் போச்சு?
லெட்டரை கொடுத்திருந்தா கிழிச்சு போட்டுட்டு அப்புறம் தற்கொலை முடிவு பண்ணிருப்பாங்க.
போலீஸ் ஆபீசர் கேட்டா கொடுக்கணும். என்ன இப்படி பொறுப்பெல்லாம் பேசுறீங்க?
எங்க அம்மா வயசானவங்கன்னு தெரிஞ்சும் சேலை பிடிச்சி இழுத்து என்ன சித்திரவதை செஞ்சார் தெரியுங்களா? இருந்தாலும் நாங்க பொறுத்துட்டு உயிரோட இருக்கோம் மேடம்.
அவர் தான் எங்களை வீட்டுல இருந்து அழைச்சிட்டு வந்தாரு. அப்புறம் எப்படி நாங்க அவரை கொண்டு இருக்க முடியும்? இப்படியே நீங்க டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க வச்சுக்கோங்க, நானே என் பிள்ளைய விஷம் குடிச்சிட்டு செத்து போயிடுவோம். எங்களுக்கு வேற வழியே தெரியல.
Madam coffee.
Yeah, thanks. Come with me. Come. உட்காரு. Mister Sharath, Lockup ரெடியா இருக்கான்னு பாருங்க.
Madam. Okay madam.
Okay. Mister Samraj, A C Mohankumar boxer, அவங்களோட கொலை கேஸோட எல்லா எவிடன்ஸ் ஃபைலையும் எடுத்துக்கிட்டு வாங்க.
சரிங்க மேடம்.
சீக்கிரம். ம், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம்ல?
இந்தாங்க மேடம்.
எல்லா ஃபைல்ஸும் இருக்கா? கொஞ்ச நேரம் யாரையும் உள்ள விடாதீங்க. You can go.
Yes madam.
Thanks. Yeah.
நீ ஏன் இவ்வளவு பெரிய குற்றம் செஞ்சிருக்க? ம், நீ செஞ்சிருக்கிறது மன்னிக்க கூடிய குற்றமா? உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நீ இவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருப்ப? நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், ஊமை மாதிரி உட்காந்துருக்க, பதில் சொல்லு.
என்ன தப்பு? என்ன குற்றம்?
உன் கழுத்துல தாலி இல்லை, அதை பத்தி தான் கேட்கிறேன்.
ஓ, அதான் படுக்கும்போது உறுத்துச்சின்னு கட்டி வச்சேன், மறந்துட்டேன்.
மேரிட் லைஃப் நல்லா இருக்கா? உன் ஹஸ்பண்ட் என்ன பண்றாரு?
கனடால இருக்காரு.
ஓ, அதனால தான் இவ்வளவு டல்லா இருக்கியா? சரி, எத்தனை குழந்தைங்க?
இப்ப எதுவும் இல்லை.
ஏன்?
கனடாலேருந்து வந்ததுக்கப்புறம் பெற்றுக்கலான்னு சொன்னார்.
ஓகே சரி, என்னை பத்தி நீ எதுவுமே கேட்கல, நானே சொல்றேன். நான் ஒரு பையனை லவ் பண்ணேன், கல்யாணமும் நடந்தது. ஆனா தாலி கட்டினதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அவன் ஒரு தீவிரவாதின்னு. யா, மணவரையிலேயே அவனை சுட்டு தள்ளிட்டு தாலியை கழட்டி எறிஞ்சிட்டேன். You know, கடமைக்கு முன்னாடி எந்த உருவமுமே எனக்கு தேவையில்லை. சரி, நீ வருத்தப்படாத. ஓகே, உன் அட்ரஸ் ஃபோன் நம்பர்லாம் தா.
நான் நேற்று தான் வீடு மாற்றினேன், அட்ரஸ் தெரியல, நாளைக்கு கொண்டு தரேன்.
சரி, ஓகே,
ஓகே, நான் கிளம்புறேன்.
ட்ராப் பண்ண சொல்லட்டுமா?
இல்லை, எனக்கு வெளியில் கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போய்க்கிறேன்.
Okay, take care.
You too, bye.
Keep in touch.
வணக்கம் மேடம்.
வாங்க.
ஓகே குரா, இந்தாங்க மேடம்.
Thank you. உட்காருங்க. என்ன சாப்பிட்றீங்க? Cool drinks or hot drinks?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா. என்னத்தை தான் ஆயிரக்கணக்கான பேர் டான்ஸ் ஆடினாலும் உங்கள் டான்ஸில் தனி கிக் இருக்கு. அதை ரசிக்கிறதுக்கு நிறைய ரசிகர்கள் இருக்காங்க. மேடம், நான் ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ஓப்பன் பண்ணுறேன். அதில் நீங்கள் வந்து டான்ஸ் பண்ணீங்கன்னா உங்கள் ரசிகர்கள்லாம் இங்கே வருவாங்க. என் ஹோட்டல் பெருசாக டெவலப் ஆகும். நீங்கள் தேதி கொடுத்தீங்கன்னா ஹோட்டல் ஓப்பன் பண்ணுற தேதியை கன்ஃபார்ம் பண்ணிடுவோம்மா.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மைதான். ஆனால் இப்போ நான் டான்ஸ் ஆடுற மனநிலையில் இல்லை.
இப்படி சொன்னால் எப்படி மேடம்? கொஞ்சம் மனசு வைங்க. உங்களை நம்பி தானே வந்திருக்கேன்.
ஆஹா, சாரி சார், என்னால் முடியாது.
மேடம், அமௌண்ட்டை பற்றி யோசிக்காதீங்க. எவ்வளோ கேட்டாலும் தர்றேன்.
ப்ளீஸ், இதுக்கு மேலே என்னை கம்பல் பண்ண வேண்டாம். போகலாம்,
ஓகே மேடம், நோ ப்ராப்ளம். நீங்கள் மனசு மாதிரி ஆடலாம்னு நினச்சா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. இந்தாங்க என்னுடைய விசிட்டிங் கார்டு. வர்றேன் மேடம்.
வாங்க.
வாமா.
டாக்டர், எனக்கு மனசே சரியில்லை டாக்டர். ஒரே குழப்பமா இருக்கு. இப்படி வாழறதை விட செத்து போயிடலாமான்னு இருக்கு.
ஏமா பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுற? உன் மகனை பத்தி எதனையும் யோசிக்கிற? அவனை பத்தி நீ கவலையப்படாத.
என்ன டாக்டர் சொல்றீங்க?
Yes, your son is somewhat improved. ஒரு கூரிய கடப்பாறையால உடைக்க முடியாத பாறையை ஒரு சின்ன வேர் உடைச்சிரும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி பிரஸ்ல இருந்து விமல்னு அடிக்கடி ஒருத்தர் இங்க வருவார். அவர் கூட உனக்கு தெரியுமாமே? அவர் என்கிட்ட வந்து நான் வேணா ஹெல்ப் பண்ணட்டுமா டாக்டர்னாரு. ஓகே அப்படின்னு. பரவாயில்லம்மா, அவர் வந்ததுலேருந்து உன் பையன்கிட்ட ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது.
ரொம்ப thanks doctor.
Thanks. எங்கிட்ட எதுக்குமா சொல்ற? போய் விமல்கிட்ட சொல்லு போ.
ஆ விமல், என்னங்க?
உங்க சன்னை குணப்படுத்தத்தான் அவங்க அப்பா மாதிரி வந்து நடிச்சேன். சாரி.